மீனாட்சி ஃபேக்கல்டி ஆஃப் யோகா சயின்ஸ் அண்ட் தெரப்பி பிஎஸ்சி அண்ட் எம்எஸ்சி யோகா அப்ளைனா என் பேர் லதா என் பொண்ணு பேர் ஷாலினி காலையில் ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணுச்சு என் பொண்ணு ஏம்மா டீ போட்டு குத்தி ஆயாவுக்கு டீ குடிச்சாங்களா இல்லையா நீ சாப்பிட்டேம்மா ஏம்மா நான் சாப்பிட்டேமான்னு நல்லா பேசிச்சு என் குழந்த அதுக்கப்புறம் தான் எனக்கு ஃபோன் வரல அதுக்கப்புறம் நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு தான் எங்களுக்கு தகவல் வந்துச்சு எங்கள் பையன் வந்து சொன்னான் இந்தமாரிமா அப்படின்னு குழந்தைக்கு வாயம் வரல கையை வரல அது ஐதுக்குன்னு வந்து வந்துச்சு இன்னும் ஊரு கிளம்புமா ஊருக்குழமான்னு இந்த இந்தமாரி அவங்க அக்கா பொண்ணா கூட அவன் பழக்க வழக்கம் வச்சுங்கிற அவங்களுக்கு என் பொண்ணு போய் அதை பார்த்துட்டுது மட வளர்ச்சி ஆளாக்கிட்டான் அவங்க இன்னும் பத்து நாள் ஆகுது நல்லா சந்தோஷமா இருந்தாங்க எங்க வீட்டுல வந்து இருக்கும்போது நல்லா மாரி போடுதுன்னு நல்லா தான் இருந்தாங்க சார் எதுவும் பிரச்சனை இல்லை நல்லா இருந்தாங்க நல்லா பேசியிருந்தாங்க இங்கே வந்த பெரு தான் மாதிரி எங்கள் பொண்ணு பேர் சாலினி செய்யார் காலேஜில் தான் படிச்சு பிகாம் பிகாம் படிச்சுட்டு இங்கே வந்துச்சு எங்கள் வீட்டில் தான் இருந்து வேலைக்கெல்லாம் போயிடுச்சு ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சிச்சு பொண்ணு வந்து பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டாங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்து விடுதா அவர் நல்ல குடும்பம் தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை குடும்மான்னு கேட்டார் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்தோம் கொடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க நல்லா சந்தோஷமாக தான் இருந்தாங்க எந்த ஒரு குறையும் கல்யாணம் அடைஞ்சி ஆச்சு இதே ஊரில் தான் ஆச்சு நங்கநல்லூரில் அப்புறம் ஊருக்கு விருந்துக்கு ஊருக்கு வந்தா அஞ்சு நாள் எங்கள் வீட்டில் இருந்தாங்க விருந்து தான் அவன் நல்லா கொட்டிக்கின்னு சாப்பிட்டான் தட்டு தட்டா மூணு வேலையும் சாப்பிட்டான் எந்த ஒரு குறையும் இல்லாத சாப்பிட்டான் அது சாப்பிட்டு முடிச்சிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டம் போனான் அவங்க வீட்டுக்கு கூட்டும் போய் எங்கள் பொண்ணுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட வாங்கி தரல போகிற பஸ்ஸில் ஒரு மழை பூவும் வாங்கி தரல ஒரு தண்ணி வாட்டர் கேன் கூட அவன் வாங்கி தரல கையால் எது மாதிரி இந்த ஃபோன் வந்தால் எடுத்துன்னு அவங்க அக்கா ஃபோன் பண்ணா போய் எடுத்துன்னு மொட்டை மாடிக்கு ஓடிடுறான் மொட்டை மொட்டமாடி தான் போடுறான் போனை தீக்கின்னு மொட்டை மாடிக்கு ஓடிடுறான் ஃபோன் வந்தாலே பொண்ணு கூட உட்காந்து பேச மாட்டேறான் இதுவே பொண்ணை தனியாக விட்டான் ஓடிவிடுறான் அதே மாதிரி தான் எங்கள் கூட்டு வந்த இடத்துலையும் அது மாதிரி தான் என் பொண்ணை தனியாக விட்டு அவங்க அக்கா கூட அவங்க அக்கா பொண்ணாக கூட போய் பேசி பேசி தான் என் பொண்ணை என்ன பண்ணிட்டாங்க சரிம்மா விருந்து முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்போது நகையெல்லாம் கொண்டு வரலன்னு சொல்கிறாங்க அது என்ன ஆமாம் இந்த நகை என்னாட தான் கொடுத்துட்டு வந்துச்சு நீ வர மாசத்தில் எத்துன்னு வந்துருச்சுட்டா இந்த நகையால்தான் இப்போ அவங்க நான் பிரச்சனை அது நல்லா தெரிஞ்ச வச்சுருந்தாங்க பீரோ வந்து சாவி அவங்க வச்சுக்கிறா நாத்தனா வச்சுங்கிறா பீரோ சாவி அதனால அங்கே போனால் இந்த பீரோ எல்லாமே புதுசுலாம் வெளியே தான் வச்சுக்குது இடமே இல்லை அங்கே எங்கே வச்சுன்னு ஆனால் எத்தன முடியாது ஒன்றும் பண்ண முடியாது நீ வர மசூல் சன்னைக்கு வர மசூல் எத்தனை வந்துருச்சிட்டா வர மசூல் எத்தணுன்னு எங்கெல்லாம் குத்துட்டு வந்துட்டான் நாங்க ஊருக்கு வர மோசல் சென்னைக்கு வர மசோதா வந்துட்டோம் நாங்க எங்க வீட்டுல தான் இருக்கு அவர் எங்க ஒர்க் பண்றாரு அவனா கம்பல்ல வேலை செய்யறான்னு சொன்னாங்க அவங்க எங்க கடை சொல்ல மோசல் முப்பது வயசு சொன்னாங்க இப்ப பார்த்தா முப்பத்தி எட்டு வயசாம்

போலீஸ்காரெலாம் வந்து விசாரணை பண்ணி என்ன முடிவுன்னு சொல்லணும் எங்கள் பொண்ணு வயசு சொல்லணும் அவனை குச்சி உள்ளே போடணும் அவங்க அக்கா தான் மெயின் அக்யூஸ்ட்டு அவங்க அக்கா தான் அவங்க அக்காவில் தான் மெயின் அக்யூஸ்ட்டு அவங்க அக்கா மட்டும் தான் என் பொண்ணு வாய்க்கு கத்தவோ அவன் இருந்தாலும் நல்லா இருந்திருப்பான் நேற்று ஒரு சீக்கிரம் இங்கே வா வான்னு போன் பண்ணி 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 கூப்பிட்டு நேற்று வந்த சீக்கிரத்துலேயே மதியான்தால சாவச்சிட்டாங்க சாவச்சிட்டு அவங்களே செதுப்பிடுவானே சொல்கிறாங்க போய் அவங்க வாயை தரக்கத்து இல்லாமல் போய்தான் எதுவுமே உண்மை கிடையாது அவங்க சொல்கிறது

ஆமா ஆனா அவன் தான் போ எங்க வீட்டுல வந்து கூட மொட்டமாடியிலே தான் கூட பண்ணான் சரிதான் சாப்பிட்டு சாப்பிட்டு மொட்டமாடிக்கு போயிடுறான் என்ன பண்ணுவாரு போனே பேசிக்கொண்டு வரான் எனி டைம்ல தான் பேசியிருந்த பொண்ணை பக்கத்துல பேசி பேசி நான் போறேன்னு சொல்லிட்டு மொட்டமாடிக்கு தான் எதிரா மொட்ட மாடியிலே தான் பேசியிருந்தான்

நான் ஃபோனை எத்தும் போயிருந்தேன்னா என்கிட்ட உண்மை நான் சொல்லியிருப்பான் நான் ஃபோனை கொடுத்துட்டு போனது தான் தப்பாக போயிடுச்சு இப்போ அந்த ஃபோனை குத்துந்தா மொத்த விஷயம் சொல்லிட்டு இருப்பாங்க எழுதி இது வைக்கல ஆனால் ஒரே ஒரு பீடியோ மட்டும் எடுத்துருக்குறான் அதில் என்ன ஏற்றுருக்குறான்னா அவங்க அண்ணன்களை பற்றி எடுத்துருக்குறான் எனக்கு இதை இங்கே இருக்கவே பிடிக்கல எல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது பண்ணுறாங்க அப்படின்றாங்க